IN4NETின் சமூக பார்வை. கடந்த வாரம் சென்னை எண்ணூர் துறைமுகம் பக்கத்துல ஒரு நாட்டிக்கல் மைல் தொலைவுல 2 சரக்கு கப்பல்கள் மோதி விபத்துக்குள்ளாச்சு. துறைமுகத்துக்குள்ள வரும் பொழுதுதான் இந்த விபத்து ஏற்பட்டுச்சு. இந்த விபத்து ஏற்பட்ட உடனே அதிகாரிகள் அதை முழுமையா பார்வையிட்டு லேசான விபத்து தான் ஏற்பட்டிருக்கு, இதனால மித்த எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஆனா நாட்கள் ஆக ஆக அந்த கப்பல்ல இருந்து katcha ennai கசிய துவங்கியது தெரிய வந்திருக்கு. இப்போ அது மிகப்பெரிய பிரச்சனையாவே ஆயிருக்கு. இதனை அடுத்து கடல்ல கலந்த katcha ennai ய கரையை ஒதுக்கி அதை அகற்றும் பணி தொடர்ந்து 6வது நாளா இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. 1000க்கும் மேற்பட்டோர் katcha ennai ய அகற்றும் பணியில ஈடுபட்டிருக்கிறாங்க. தற்போதைக்கு தன்னார்வலர்களும் நிறைய பேரு இந்த பணியில இணைஞ்சிருக்கிறாங்க. இதுவரைக்கும் 40 டன் katcha ennai அகற்றப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இருப்பினும் katcha ennai முழுமையா அகற்றப்படல. இதனால கடல்ல அங்க இருக்கக்கூடிய மீன்களும் ஆமைகளும் செத்து மிதந்த வண்ணமா இருக்கு. இருந்தாலும் உணவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அங்கிருந்து வரக்கூடிய மீன்களை உண்பதால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சமீபத்துல அந்த மீனை சாப்பிட்டும் காமிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இதுக்காக மத்திய அரசினுடைய உதவியை கேட்கவும் தமிழக அரசு முடிவு செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இவ்வளவு பெரிய அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டிய விஷயமா இந்த விஷயம் வளர்ந்திருக்கு. ஆனா இந்த விஷயம் ஆரம்பத்துல எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் லேசான கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ இதனுடைய பாதிப்பு ரொம்பவே பெரிய விஷயமா இருக்கு. ஆரம்பத்திலேயே விபத்துக்குள்ளான கப்பல்களை கண்காணிக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் சரியான முறையான வகையில அதை கண்காணிச்சிருந்தாங்கன்னா இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பை குறைச்சிருக்கலாம். அதனால சமூக ஆர்வலர்களும் சரி மக்களும் சரி, ஒரு விபத்து நடந்து அந்த விபத்து முறையா கண்காணிக்கப்படல அப்படிங்கும் பொழுது அந்த அதிகாரிகளினுடைய கவனமின்மைய கண்டிப்பா சுட்டிக்காட்டும் விதமா தான் அவங்களுடைய பதிவுகளை சமூக வலைதளங்கள்ல தெரியப்படுத்திட்டு இருக்கிறாங்க. மக்களுடைய கேள்வியும் சரிதானே, அப்படி ஒரு அலட்சிய போக்கு இருக்கணுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இப்போ நிறைய பேர் மனசுல எழுந்த வண்ணமா இருக்கு. மக்களின் கேள்வியை சமூக பார்வைக்கு கொண்டு செல்ல சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்க IN4NET.